என் அன்பு பக்தனே, நீ இன்று அனுபவிக்கும் சோர்வு, வலி, குழப்பமெல்லாம் உன் வாழ்வின் முடிவு அல்ல. அது உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு கடந்து போகும் பாதை மட்டுமே என்பதை முதலில் உன் மனத்தில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். ஏனெனில் நீ அனுபவித்த கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் எண்ணியிருக்கிறேன். நீ யாருக்கும் சொல்லாமல் மனதுக்குள் புதைத்த வேதனைகளையும் நான் உணர்ந்திருக்கிறேன். சில நாட்களில் நீ என்னால் முடியாது என்று நினைத்தாலும் அதே நாட்களில் நீ தெரியாமலே உன் எல்லையை மீறி நடந்திருக்கிறாய். அதுதான் உன் உண்மையான பலம். காலம் உன்னை சோதிக்கிறது என்று நினைக்காதே, அது உன்னை செதுக்குகிறது. இரும்பு தீயில் காயாமல் வாளாகாது போல உன் மனம் கஷ்டங்களில் காயாமல் தைரியமாக மாறாது. இன்று உனக்கு தடை போல தெரியும் ஒவ்வொன்றும் நாளை உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக மாறும். இழப்புகள் உன்னை வெறுமையாக்குவதில்லை, அவை உன்னை புத்திசாலியாக்குகின்றன. பணக்கஷ்டம் உன்னை தாழ்த்த முடியாது, மனக்கஷ்டம் உன்னை உடைக்க முடியாது. பிறர் சொல்வது உன் மதிப்பை தீர்மானிக்க முடியாது. உன் உழைப்பு, உன் நேர்மை, உன் பொறுமை, இதுவே உன் அடையாளம். நீ விதைத்த ஒவ்வொரு நல்ல எண்ணமும் செய்த ஒவ்வொரு நல்ல செயலுமே இப்பொழுது மௌனமாக இருந்தாலும் சரியான நேரத்தில் அது பெரும் பலனாக முளைக்கும். இயற்கை தாமதமாக பதில் சொன்னாலும் அது ஒருபோதும் மறுப்பாக இருக்காது. சில நேரம் நீ தனியாக நடப்பதாக உணரலாம், ஆனால் உண்மையில் நான் உன் ஒவ்வொரு அடியிலும் நடக்கிறேன். நீ விழும்போது உன்னை எழுப்பும் தைரியமாகவும், நீ பயப்படும் போது உன்னை தாங்கும் நம்பிக்கையாகவும் நான் உன் உள்ளே இருக்கிறேன். இன்று உனக்கு புரியாத வாழ்க்கை நாளை உனக்கு அர்த்தம் சொல்லும். இன்று உன் பொறுமையை சோதிக்கும் சூழ்நிலை நாளை உன் பெருமையாக மாறும். அதனால் அவசரப்படாதே, உன்னை பிறருடன் ஒப்பிடாதே, உன் பயணத்தை குறைத்து நினைக்காதே. மெதுவாக நடந்தாலும் உறுதியான பாதை எப்போதும் இலக்கை அடையும். சறுக்கினால் ஏழு, தோற்றால் கற்றுக்கொள், தள்ளிப்போனால் தைரியத்தை இறுக்கிப் பிடி. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. அது இப்போது தெரியாவிட்டாலும் பின்னால் திரும்பி பார்க்கும்போது உனக்கு தெளிவாக புரியும். இன்று அமைதியாக உன் கடமையை செய். உண்மையை விடாதே, நம்பிக்கையை கைவிடாதே. மீதியை என் அருளிடம் ஒப்படை. உன் நேரம் வரும்போது நீ நினைத்ததைக் காட்டிலும் அதிகமாக வாழ்க்கை உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ சகித்த வலிக்கு சமமான சந்தோஷம் நிச்சயம் உன்னை தேடி வரும். நினைவில் வைத்துக்கொள், நீ பலவீனன் அல்ல, நீ என் பிள்ளை. உன் கண்ணீர் வீணாகாது, உன் முயற்சி தோல்வியடையாது, உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. தைரியமாக முன்னேறு, மனதை உறுதியாக வைத்துக்கொள், தர்ம வழியில் நட. நான் உன் வாழ்வை என் வேலால் காக்கிறேன். ஓம் சரவணபவா.